3.5 சென்ட் கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்தபடி மெயின் டோரை வச்சு 2400 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் இந்த 4 BHK ஹவுஸை டூப்ளெக்ஸ் டைப்பில் பில்ட் பண்ணியிருக்காங்க. சைட்டோட ஃப்ரண்டேஜ் வந்து 42 அடியில் நல்லா அகலமாக இருக்கிறதுனால எலிவேஷனையும் நல்லா அகலமாக பிளான் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு செம கிராண்டாக இருக்குது. எல்லா ரூம்ஸை ஸ்பேஷியஸாக பிளான் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் 16க்கு 16 அடியில் ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம், அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் அதே 16க்கு 16 அடி சைஸில் பெரிய மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அது போக பெரிய car parking, spacious living hall, தனி டைனிங் ரூம், தனி கிச்சன், பூஜா ரூம், எல்லா பெட்ரூம்ஸ்லையுமே Attached Bathroom, ஸ்டடி ஏரியா, பால்கனின்னு வீட்டை சூப்பராக பிளான் பண்ணி செமையாக கட்டியிருக்காங்க. மற்ற டீட்டெயில்ஸை ஷோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் Tamil Veedu சேனல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இது கிழக்கு பார்த்த சைட். வீட்டையும் கிழக்கு பார்த்தபடியே கட்டியிருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்தம் லேண்ட் ஏரியா 3.5 சென்ட், அதாவது 1512 ஸ்கொயர் ஃபீட். சைட் வந்து 42 அடி அகலமாகவும் 36 அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து 2400 ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்னு டூப்ளெக்ஸ் டைப்பில் பில்ட் பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். ஃப்ரண்டேஜ் 42 அடியில் அகலமாக இருக்கிறதுனால எலிவேஷனையும் நல்லா அகலமாகவே பிளான் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு செம கிராண்டாக இருக்குது. மெயின் என்ட்ரன்ஸில் ரெகுலர் என்ட்ரிக்காக சின்ன கேட்டும் கார் பார்க்கிங்காக பெரிய மெட்டல் கேட்டும் கொடுத்துருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே போர்ட்டிகோ சைஸ் 19க்கு 19. தரைக்கு பூரா ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸும் வாலுக்கு பூரா கிளாசி ஃபினிஷ் செராமிக் டைல்ஸும் பதிச்சிருக்காங்க. வீட்டோட மெயின் டோரை தேக்கு மரத்தில் ரெடி பண்ணி கிழக்கு பார்த்தபடி ஃபிட் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே ஸ்பேசியஸ் லிவிங் ஹால், சைஸ் 16க்கு 16. தரைக்கு முழுவதும் கிளாசி ஃபினிஷ் விட்ரிஃபைட் டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. சவுத் சைடில் ப்ரௌன் அண்டு ஒயிட் கலர் காம்பினேஷனில் ஃப்ளோர் டு சீலிங் ஹைட்டில் பெரிய உட்டன் டிவி யூனிட் செஞ்சுருக்காங்க. கிராண்ட் லுக்குக்காக ஜன்னல்களெல்லாம் பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்துலேயே நல்லா ஹெவியாக செஞ்சுருக்காங்க. சீலிங்க்கு ஜிப்சம் போர்டில் அழகாக ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சுருக்காங்க. கார்னரில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான இன்னர் ஸ்டேர்கேஸ் பில்ட் பண்ணி படிக்கட்டு கீழே ஸ்டோரேஜுக்காக கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
அடுத்து ஹாலில் இருந்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம் கென்ட்ராரோ. இது மாஸ்டர் பெட்ரூம். சைஸ் 16க்கு 16. ஸ்டோரேஜுக்காக மேலே 16 அடி லாஃப்ட் செல்ஃபுக்கு பூரா கப்போர்ட் ஒர்க் செஞ்சு கீழே வார்ட்ரோப்ஸும் அதுக்கு அட்டாச்சாக dressing table and study table கொடுத்துருக்காங்க. நார்த் சைடில் வால்மவுண்ட் டைப்பில் ஒரு உட்டன் டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. இது Attached Bathroom. சைஸ் 4க்கு 10. Western toilet type. வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து டைனிங் ரூம் கென்றாரோ. சைஸ் 10க்கு 14. கார்னரில் இந்த கிரனைட் டாப்பில் ஹேண்ட் வாஷ் பேசின் ஃபிட் பண்ணுறாங்க. இது உட்டன் பூஜா கேபினெட், ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. அடுத்து டைனிங் ரூமில் இருந்து சவுத் ஈஸ்ட் கார்னரில் அமைஞ்சிருக்கிற கிச்சனுக்கு என்ட்ராரோ. சைஸ் 10க்கு 10. எல் ஷேப்டு டேபிள் டாப்புக்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து கீழே பூரா உட்டன் பேஸ் கேபினெட்ஸ் அமைச்சிருக்காங்க. குக்கிங் கேஸ் சிலிண்டரை அவுட் சைடில் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்து அதுக்கான பைப் கனெக்ஷனை இந்த கார்னரில் ஃபிட் பண்ணியிருக்காங்க. கிளாஸ் டோர்ஸோட மேலே நிறைய ஓவர் ஹெட் கேபினெட்ஸும் அதுக்கு மேலே லாஃப்ட் செல்ஃபுக்கு பூரா கபோர்ட் ஒர்க்கு பண்ணியிருக்காங்க. நாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி கிச்சன் அண்டு டைனிங் ரூமை தனித்தனியாக பிளான் பண்ணி ஸ்பேசியஸாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இது மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான இன்னர் ஸ்டேர் கேஸ். படிக்கட்டுக்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து சைடு ஹேண்ட் ரயில ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் லேண்ட் ஆன உடனே சின்னதாக ஒரு லாபி. லாபிலிருந்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற செகண்ட் பெட்ரூம் கென்றாரோ. இதுவும் மாஸ்டர் பெட்ரூம். சைஸ் 16க்கு 16.
GROUND FLOOR master பெட்ரூமை மாதிரியே இந்த மாஸ்டர் பெட்ரூம்லேயும் loft cupboard, wardrobe, dressing table, study table, TV யூனிட்னு எல்லா ஃபர்னிஷிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. Attached Bathroom size 4க்கு 10. Wash basin, shower, manual diverter, health faucet, towel bar, closet, mirror, door இந்த மாதிரி எல்லா ஃபிட்டிங்ஸும் மாட்டிடுவாங்க. அடுத்து லாபிலிருந்து நார்த் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற தேர்ட் பெட்ரூம் கென்றாரோ. சைஸ் 10க்கு 16. Attached Bathroom size 4க்கு 7.5. இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். லாபி அடுத்து 4க்கு 15 அடி சைஸில் ஒரு ஸ்டடி ஏரியா. கார்னரில் ஸ்டடி டேபிள் போட்டிருக்காங்க. ஆப்போசிட் கார்னரில் வாஷிங் மிஷின் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஸ்டடி ரூமில் இருந்து ஃபோர்த் பெட்ரூம் கென்றாரோ. சைஸ் 10க்கு 16. எல்லா பெட்ரூம்லேயும் போதுமான அளவுக்கு wooden wardrobe and cupboard work பண்ணியிருக்காங்க. Attached Bathroom size 4.25க்கு 10. இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். அடுத்து ஸ்டடி ரூமில் இருந்து ஃப்ரண்ட் பால்கனிக்கு என்ட்ராரோ. சைஸ் 10க்கு 16. இந்த East Facing 4BHK Duplex type house Coimbatore இல் Vadavalli யில் தொண்டாமுத்தூர் ரோட்டில் லொக்கேட்டாக இருக்குது. லேண்டோட சேர்த்து இந்த வீட்டோட total price 1 crore and 35 lakhs. Price வந்து negotiable. மற்ற டீடைல்ஸ், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.